ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பான பாருங்கள், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது எவ்வளவு ஆசீர்வாதம். முதலாவது, நாம் ஆண்டுடைய வழிகளில் நாம் நடக்கும்போது ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பது நிச்சயம். இரண்டாவது, நம்முடைய ஆயுசு நாட்களை நீடித்திருக்கும்படியாக செய்கிறார். மூன்றாவது, அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு நிலையான ராஜ்யத்தை, நிலையான வீட்டை அவர் நமக்கு தருகிறார். மக்களை, ராஜ்யத்தின் மக்களை அவர் தருகிறார் என்று வாக்கு பண்ணுகிறார் அவர் வழிகளில் நடக்கும்போது. நான்காவது, 2 நாளாகமம் 27ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிக்கும் போது இங்கு தன் ஒரு ராஜாவை குறித்து பார்க்கிறோம். தன் வழிகள் தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதினால் பலப்பட்டான். இந்த யோதாம் என்கிற ராஜா தேவனுடைய வழிகளில் நேராக்கினதினாலே, தன்னுடைய வழியை தேவனுக்கு நேராக்கினதினாலே அவன் பலப்பட்டான் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தாவீது நாளுக்கு நாள் பலப்பட்டான் என்று வாசிக்கிறோம். அதுபோல இந்த ராஜா தன் வழியை தேவனுக்கு நேராக்கினதினாலே அவன் நாளுக்கு நாள் பலப்பட்டான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பலவீனப்படுவதல்ல, உங்க வாழ்க்கை நாளுக்கு நாள் விருத்தி அடைய, நாளுக்கு நாள் நீங்கள் வளர்ந்து கொண்டே போக வேண்டுமானால், நீங்கள் பலப்பட்டு கொண்டே போக வேண்டுமானால் உங்கள் வழிகள் அல்ல, தேவனுடைய வழி நடக்க வேண்டும். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வழியை தேவனுக்கு நேராக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்திலே அவர் பலப்படும்படியாக, நாம் பெருகும்படியாக, வளர்ச்சி அடையும்படியாக கர்த்தர் செய்கிறார். ஐந்தாவதாக சங்கீதம் 37:34 சொல்கிறது, அவருடைய வழியை கை கொள்ளும் போது அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்ள அவர் உயர்த்துவார். ஐந்தாவது ஆசீர்வாதம் என்ன? அவருடைய வழிகளை நாம் கை கொண்டு நடக்கும்போது இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாய் அவர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஆண்டவருடைய வழி எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து அந்த வழிகளில் நாம் நடக்கும்போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு வருகிறது. ஒன்று, அவர் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஆயுசு நாட்களை நீடித்திருக்கும்படியாக செய்கிறார். இரண்டாவது, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் பாக்கியவான்களாய் மாறும்படி கர்த்தர் செய்கிறார். மூன்றாவதாக, அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு நிலையான வீட்டை தந்து, நமக்கு ராஜ்யத்தை தந்து, மக்கள் செல்வங்களை தந்து அவர் ஆசீர்வதிக்கிறாராம். நான்காவதாக, நாளுக்கு நாள் பலப்படும்படியாக அவர் செய்கிறார். ஐந்தாவதாக, நாம் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அவர் நம்மை உயர்த்துகிறவராகவும் காணப்படுகிறார். ஆகவே தேவனுடைய வழியை அறிந்தவர்களாய் அவருடைய வழிகளில் நடக்கும்படி நம்முடைய இருதயம் உற்சாகம் கொள்ளுவதாக. இன்றைக்கு அநேகர் ராஜ்யம் கிடைத்த உடனே ராஜ்யத்தில் கவனங்களை செலுத்துவார்கள். ஆனால் அந்த யோசபாத் ராஜா தேவனுடைய வழிகளில் அவன் அந்த காரியத்தில் மனது உற்சாகம் கொண்டதினாலே தேவன் அவன் ராஜ்யத்தை ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த வேலை வேண்டுமானாலும் பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். ஆனால் தேவனுடைய காரியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தி அவருடைய வழிகளில் நீங்கள் நடக்கும்போது ஆசீர்வாதம் உண்டு. இந்த யோசபாத் என்கிற ராஜா செய்த காரியம் என்ன? 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறோம். லேவியர்களையும் ஆசாரியர்களையும் பட்டணத்துக்குள்ளே அனுப்பி வேத வசனத்தை எல்லாருக்கும் உபதேசிக்கவும் போதிக்கவும் அவன் செய்தான். தேவனுடைய ராஜ்யத்தை அவன் தேசத்துக்குள்ளே ஜனங்களுக்குள்ளே ஆராதிக்கிற கூட்டங்கள், வேதத்தை உபதேசிக்கிற கூட்டங்களை எல்லாம் அவன் ஏற்படுத்தினான். இன்றைக்கு நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டு இருக்கலாம், ஆனால் தேவனுடைய வழிகளில் உங்களுடைய இருதயம் உற்சாகம் கொள்ளும் போதுதான் உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது என்பது உண்மையான விஷயம். ஆகவே இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் தங்களுடைய வழிகளை உமக்கு நேராக்குவார்களாக. யோசபாத் ராஜாவை போல உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வழிகளில் உற்சாகம் அடைய, உற்சாக மனதோடு செயல்பட நீர் அனுக்கிரகம் செய்யும். வேத வாசிப்பதிலே, ஜெபிப்பதிலே, ஆலயத்துக்கு போவதிலே, கர்த்தருடைய காரியத்திலே அவர்களுடைய மனது உற்சாகம் அடையட்டும். அதன் நிமித்தமாய் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் உடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த கேட்ட செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அவருடைய வழிகளில் நாம் நடப்போம், நாம் உயர்த்தப்படுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால், இது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று எண்ணினால் நீங்கள் தயவு செய்து இதை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.